காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தமுமுக சார்பில் புகார் மனு வலைதளத்தில் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் செய்தவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாட்டில் அனைத்து மத நம்பிக்கை கொண்டவர்களும் சகோதரர்களாக மாமன் மச்சான்களாக வேற்றுமையில் ஒற்றுமையோடு வாழ்ந்து வருவதை தாங்கள் அறிவீர்கள் மதத்தின் பெயரால் அவதூறுகளை பரப்பி அதன் மூலம் இளைஞர்களை கொந்தளிக்க செய்து அவர்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு பலரும் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி வெறுப்பு பிரச்சாரம் அவ்வப்போது செய்து வருகிறது சமீபத்தில் குன்னத்தூர் முதல்வர் என்ற முகநூல் கணக்கில் இஸ்லாமியர்கள் தங்கள் உயிருக்கு மேலாக மதிக்கின்ற முகமது நபிகள் பற்றி கொச்சையாகவும் தக்கவும் பதிவு செய்து அதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய தலைவர்களை குறிப்பாக எங்கள் மாநில தலைவர் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் எம் எச் ஜவஹர்லா எம்எல்ஏ அவர்களையும் மற்ற பிற தலைவர்களையும் சேர்த்து மிக கீழ்த்தரமாக பதிவு செய்துள்ளார் இந்த பதிவை கண்ட இஸ்லாமியர்கள் கொந்தளிப்புடன் காணப்படுகிறார்கள் இது போன்ற பதிவு செய்பவர்களை தமிழக அரசு இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்துள்ளது கருத்தில் கொண்டு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகிய தங்களிடம் நாங்கள் இந்த புகாரினை அளிக்கிறோம் யார் இந்த முகநூலில் இந்த கேவலமான பதிவை பதிவிட்டாரோ அவரை கைது செய்து சிறையில் அடைத்து சட்டத்தில் உயரிய தண்டனையை அவருக்கு பெற்றுத்தர வேண்டும் இதன் மூலம் இனி யாரும் இதுபோல் பதிவுகளை வலைதளத்தில் பதிவிடக்கூடாது என்று உணரும் அளவுக்கு தங்களின் நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இதில் தமமு மாவட்ட தலைவர் சர்புதீன் தமமு மாவட்ட செயலாளர் முஜீப் ரகுமான் மாமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன் மாவட்ட துணைத் தலைவர் டி எம் எஸ் அப்பாஸ் மாவட்ட துணை செயலாளர்கள் நூர்தீன் பைசல் மாமக மாவட்ட துணை செயலாளர் ஆஷிக் அகமது மக்கள் உரிமை நுகர்வோர் மாவட்ட செயலாளர் சதாம் ஹுசைன் ஆகியவர்கள் கலந்து கொண்டு எஸ்பி அவர்களிடம் மனு கொடுத்தனர் முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் அருகில் அருகில் இருக்கக்கூடியவர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட சிலர் முஜிபுர் ரஹ்மான் அதே போல் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட சிலர் இப்ராஹிம் மாவட்ட துணைத் தலைவர் டி எம் எஸ் அப்பாஸ் அவர்கள் அதே போல் மனித மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன் மாவட்ட துணை செயலாளர்கள் ரூருதீன் ஆசிக் பைசல் இவர்களோடு இன்று கோவை மாவட்ட கண்காணிப்பாளரை பார்த்து ஒரு மனு கொடுக்க வந்திருந்தோம் ஒரு புகார் மனு வலைதளங்களில் ஒரு பதிவை பார்த்தோம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருந்தது சமீப காலத்தில் வந்து இது மாதிரியான பதிவு இல்லாமல் தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக இருந்து வரக்கூடிய இந்த வேலையில் நேற்று ஒரு பதிவை பார்த்து நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டோம் மிகவும் கவலைப்பட்டோம் அந்த பதிவில் எப்படி இருந்துன்னு கேட்டால் கோவை மாவட்டத்தில் இருக்கிறாரா அல்லது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறார்கு தெரியல இருந்தாலும் காவல்துறை அவங்கள அரஸ்ட் பண்ணுவதாக வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க குண்டுத்துறையை சேர்ந்த நந்தகுமார் அவருடைய பேர் அவர் வலைதளங்களில் பதிவு போட்டிருக்கார் உலகமெங்கும் எங்கும் உயிர் மேலாக மதிக்கக்கூடிய முஸ்லீம்க்கு மதிக்கக்கூடிய உத்தம நபி இறுதி தூதர் நபிகள் நாயகம் செல்லலாம் உழைவ செல்லம் அவர்களை வந்து கொச்சையாகவும் அதே போல் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் மனிதனை மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்களையும் அதே போல் பிற அமைப்பினுடைய சேர்ந்த தலைவர்களை அதே போல் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி இவர்களையெல்லாம் அந்த ஃபேஸ்புக் வலைதளங்களில் வந்து ரொம்ப கொச்சையாக அசிங்க அசிங்கமான பதிவை போட்டிருந்தார் இது போன்ற பதிவு வெளியே போகும்போது அது மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலைமை உருவாகும் அதனால் காவல் இந்த மாவட்ட கண்காணிப்பாளர்களை பார்த்து இந்த புகார் கொடுத்துருக்குறோம் உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும் நடவடிக்கை எடுக்கணுங்கிற அந்த புகார் மனுவில் நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம் என்ன நோக்கத்துக்காக இது போன்ற பதிவு போடுறாங்க நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது இப்படியான பதிவை போட்டு அவங்க கட்சியில் ஒரு பொறுப்பு வாங்குவதற்காகவும் இதே போல் பதிவு போட்டு அல்லது தனக்குத்தானே வந்து பெட்ரோல் கொண்டு போட்டு பிஎஸ்ஓ வாங்கி போலீஸ் பாதுகாப்பு வாங்கி வளம் வரக்கூடிய வியாபாரம் பண்ணக்கூடிய இது போல் வசூல் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் காவல்துறை பிஎஸ்ஓ கொடுக்குற அந்த காரணத்தை அது வந்து நமக்கும் கிடைக்குமேங்கிற நல்ல அந்த நோக்கத்தில் இந்த நபரும் இப்படி ஒரு பதிவு போட்டு அவரை தன்னை வளத்துக்காக முயற்சி எடுக்கிறாரு இது ஆரம்பத்திலையே நம்ம கில்லி எரியப்பட வேண்டும் ஏன்னா அமைதியாக போகக்கூடிய தமிழகத்தில் இது போன்ற பதிவுகள் வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு பாட்டத்தை உருவாக்க காரணமாக அமைஞ்சிடும் உடனடியாக நடவடிக்கை வேண்டும் கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகி நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம் இந்த கூட்டத்தில் நம்முடைய மாவட்ட அணியினுடைய பொறுப்பாளர் சதாம் உசேனும் இதில் கலந்துருக்கிறாங்க தவளை பதிவு செய்கிறோம் பதிவில் வந்து நபிகள் நாயகத்தை பற்றி கொச்சையாக அதாவது அந்த வார்த்தையை சொல்ல முடியாத அளவுக்கு அசிங்கம் அசிங்கமாக போட்டிருக்காரு இது படிக்கும்போது இந்துக்களும் விரும்ப மாட்டாங்க கிறிஸ்தவர்களும் விரும்ப மாட்டாங்க எந்த மனிதனும் விரும்ப மாட்டாங்க ஏன்னா இங்கே வந்து உலக லெவலில் அந்த தலைவரை அந்த உத்தம நபியை எல்லாருமே அவருடைய சேவைகளை தியாகத்தை தான் இருக்கிறாங்க இவருடைய ஆதாயத்துக்காக இவருக்கு ஏதோ கிடைக்குங்கிற ஒரு நோக்கத்துக்காக போட்டிருக்காரு இது வன்மையாக கண்டிக்கிறோம் இது ஆரம்பத்திலேயே கில்லி எறியப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்